அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்தவுடன் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், ஐந்து நாட்களில் நீங்கள் கேட்டது கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது. அவங்க அவங்க தகுதிக்கேற்ப அவங்க அவங்களுக்குன்னே தனியாக ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, தெருக்கோடியில் இருக்கிறவனாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. அப்ப எல்லா பிரச்சனையும் எல்லாராலையும் தீர்த்து விட முடியுதா? நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணினாலும் ஒரு சில விஷயங்களை செய்யவே முடியாம தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். நானும் வாழ்க்கையில இன்னைக்கு சரியாயிடும் நாளைக்கு சரியாயிடும்ன்ற நம்பிக்கையில தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா இது எப்ப சரியாகும் அப்படிங்கிறது எனக்கே தெரியல அப்படின்ற ஒரு ஒரு விரக்தியில வந்து நம்ம வாழ்ந்துகிட்டு இருப்போம். அப்போ நாம எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கும் பொழுது இது மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது முதல்ல நம்மளுடைய மனது தெளிவடையும். குழப்பமாக இருந்து கொண்டு நம்மளோட பக்கத்திலே அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு இருக்கும். ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், அந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடையாது, இதுக்கு இதுக்கு ஒரு முடிவே இல்லை அப்படின்னு நம்ம ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில இருக்கும் பொழுது நம் அருகில் இருக்கக்கூடிய அந்த தீர்வு நம்ம கண்ணுக்கு தெரியாமல் போய்விடும். அப்ப முதல்ல நம்ம மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு இந்த மந்திரம் மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மந்திர ஜபங்கள் நீங்க சொ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, மந்திரங்களை தினமும் நீங்கள் உச்சரித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு வந்து மனக்குழப்பம் நீங்கும். தீர்க்கமான ஒரு முடிவு உங்களுக்கு பகுத்தறிவு பண்ணக்கூடிய ஒரு தெளிவும் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல நம்ம கண்ணை மூடிக்கிட்டு நீங்க ஒரு மந்திரத்தை தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் சொல்லுங்க. அந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிவதற்குள் உங்கள் உடலிலும் சரி உள்ளத்திலும் சரி நிறைய மாற்றங்களை அது வந்து கொடுத்துக்கும். அப்ப நீங்க அதை கண்கூடாக பார்க்கலாம். அது என்ன மந்திரமா வேணாலும் இருக்கலாம். முருகன் மந்திரம் சொல்றீங்களா, சொல்லலாம். சிவன் மந்திரம், விநாயகர் மந்திரம், என்ன மந்திரமா இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்க தினமும் உச்சரிக்க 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 உங்க உடல் பிணியும் நீங்கி, தரித்திர நிலைகள் நீங்கி, மனக்குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவான ஒரு தீர்க்கமான ஒரு ஆளாக நீங்க மாறி இருப்பீங்க. அப்ப நம்ம காலையில அப்படி எழுந்திருக்கும் பொழுது ரொம்ப முக்கியம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதோ எந்திரிக்கிறேன் எந்திரிக்கிறேன் எந்திரிக்கிறேன்னு ஒரு ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு ஏழரைக்கு எந்திரிப்பாங்க. கண்டிப்பா அப்படி செய்யவே செய்யாதீங்க. எந்திரிக்கணும்னு முடிவு பண்ணா டக்குன்னு கண்ணை முழிச்சிட்டு உங்க உள்ளங்கைய பார்த்துட்டு அதற்கடுத்தது நீங்க மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு உங்களுடைய அன்றாட அந்த வேலைகளை செய்வதற்கு முன்பாக இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை இல்லைன்னா இருபத்தி ஏழு முறை நீங்க பாராயணம் பண்ணணும். ஏதாவது ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்க முன் வச்சுக்கோங்க. இதை தொடர்ந்து நீங்க பதினோரு நாட்கள் செய்யணும். ஒன்பது நாள், ஏழு நாள், பதினோரு நாள் அப்படின்னு ஒரு நாள் கணக்கு வச்சு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. காலையில தூங்கி எந்திரிக்கிறீங்க, உங்களுடைய உள்ளங்கைய பாக்குறீங்க, அப்புறம் கை கால்லாம் அலம்பிட்டு வந்து இந்த மந்திரத்தை சொல்றீங்க. இவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப எளிமையானது. இதற்காக கோயிலுக்கு போகணும், அதை செய்யணும், இதை செய்யணும் எதுவும் செய்ய வேணாம். காலையில எழுந்திருச்சு இந்த மந்திரத்தை மட்டும் இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அதுக்கடுத்து நீங்க உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்கலாம். அம்மா எங்களுக்கு மாதவிடாய் காலம் வந்துடும், நாங்க என்ன பண்ணலாம்? மாதவிடாய் காலம் இல்லாத நாட்களாக ஒரு பதினோரு நாட்களை நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதுவும் நாளைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை லட்சுமி குபேர மந்திரத்தை தான் நாம சொல்ல போறோம். குறிப்பாக இது பண வரவிற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த காலகட்டத்துல பணம் தான் எல்லான்னு ஆயிப்போச்சே. பணம் இல்லை அப்படின்னா உங்களையும் மதிக்க மாட்டாங்க, என்னையும் மதிக்க மாட்டாங்க. நம்ம நேரில் போய் அப்படி ஒரு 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 நார்மலான சாரி, ஒரே ஒரு செயின் நம்ம போய் அப்படி நின்னோம்னா நம்மளுக்கு ஒரு மரியாதையும், நிறைய நகைகளை போட்டுக்கொண்டு காரில் வந்து இறங்கி அப்படி போகிறவங்களுக்கு உண்டான மரியாதையும் வேறு வேறாக இருக்கிறது. அப்போ என்ன, பணத்தை வைத்து ஒருத்தனை மதிக்கிறார் காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ பணம் எல்லாருக்கும் தேவையான ஒன்று. அப்போ அந்த பணம் எல்லாருக்கிட்டையும் நிறைவாக இருக்குதா? பணம் எவ்வளவு கோடிக்கணக்கில் வச்சிருக்கிறவங்க கூட எனக்கு பத்தாதுன்னு தான் சொல்லுவான். அப்போ நம்மளுக்கு அடிப்படை தேவைன்னு ஒன்று இருக்குது இல்லை, அந்த அடிப்படை தேவை கூட இல்லாமல் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? அந்த கஷ்டங்களை தீர்ப்பதற்கு நம்மளுடைய முன்னோர்களும் சித்தர்களும் ஞானிகளும் சில மந்திரங்களை நம்மளுக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்படி சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை தொடர்ந்து பதினோரு நாட்கள் நீங்க சொல்லுங்க. என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை தொடர்ந்து பதினோரு நாட்கள் நீங்க சொல்லணும். இருபத்தி ஏழு முறை சொல்லலாம், நூத்தி எட்டு முறை சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. காலையில எழுந்திருச்சு நீங்க உள்ளங்கைய பார்த்துட்டு பல்ல விளக்கிட்டு கை கால் அலம்பிட்டு வந்து கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கலாம். கடன் தீரணும், பிரச்சனைகள் தீரணும், செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படின்னு உங்களுடைய பிரார்த்தனைகள் கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை இல்லைன்னா நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு அதற்கு அடுத்தது உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது வந்து அசைவம் சாப்பிட்டுட்டு சொல்லலாமா, பெண்கள் மாதவிடாய் காலத்துல சொல்லலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இது சுத்தபத்தமாக இருக்கும்போது தான் சொல்லணும். அதனால தான் நான் காலையில் தூங்கி எந்திரிச்சோடனே சொல்லிட்டீங்க அப்படின்னா அதற்கு அடுத்தது நீங்கள் அசைவம் சாப்பிட்டுக்கலாம். மறுநாள் நீங்கள் காலையில் வந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து தாராளமாக சொல்லுங்கள். காலையில் எந்திரிச்சு எதையுமே குடிக்காம வெறும் வயிற்றுல இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அதுவும் நாளைய தினம் வியாழக்கிழமை வளர்பிறையோடு வருகிறது. இந்த வியாழக்கிழமையில ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். நிச்சயம் நம்பிக்கையோட சொல்லுங்க. எப்பவுமே எந்த ஒரு பரிகாரமா இருந்தாலும் சரி, மந்திர ஜபங்களாக இருந்தாலும் சரி, வழிபாடாக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் நம்ம நம்பணும், நம்மளுக்கு நடக்கும், நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு முதல்ல நம்ம நம்பிக்கையா அதை செய்யும் பொழுது மட்டும்தான் அதனோட முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். சொல்லிட்டாங்க, செஞ்சு பார்ப்போம், இது நம்மளுக்கு நடக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு சந்தேகத்தோட நீங்க செய்யறீங்கன்னா தயவு செய்து செய்ய வேண்டாம். இதுல எந்த ஒரு பொருள் விரயமோ நேர விரயமோ பண விரயமோ கிடையாது. ஜஸ்ட் நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணி இந்த மந்திரத்தை வந்து சொல்ல போறோம், அவ்வளவுதானே. இதனால ஒரு பதினோரு நாட்கள் நீங்க சொல்லணும்னு சொல்லியிருக்கேன். ஒரு ஏழு நாள்லயே உங்களுக்கு இதனுடைய பலன் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். நம்பிக்கையா செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.